Praise Lord. 1 யோவான் புஸ்தகம் 3வது அதிகாரம் 22வது வசனத்தில் அவருடைய கற்பனைகளை நாம் கைக்கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக் கொள்ளுகிறோம். ஆமென். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, நாம் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொண்டு அவருக்கு முன்பாக தேவனுக்கு பிரியமானவைகளை செய்வோமே ஆனால் நாம் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ அதை அவராலே பெற்று கொள்ளுவோம் என்று வேதம் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு பிரியமான பாதைகளிலே, ஆமென், அல்லேலூயா, நாம் ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுத்தரக்கூடியதை நாம் பார்க்கிறோம். தேவ கற்பனைகளை கைக்கொண்டு, ஆமென், அல்லேலூயா, தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று வேதங்களிலே நாம் பார்க்கிறோம். அன்பில்லாதவன் தேவனை அறியான். ஆமென், அல்லேலூயா. நாம் மற்றவர்களிடத்திலே அன்பு செலுத்தக்கூடியவர்கள், நம்முடைய குடும்பத்திலும் நம்முடைய தாய் தந்தையர்களிடத்திலும் அன்பு செலுத்தக்கூடியவர்களாக, அவர்களுக்கு கீழ்ப்படிந்து தாய் தந்தையை கனப்படுத்தக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்விலே இருக்க வேண்டும். வேதத்திலே தேவன் இதைதான் நமக்கு சோத்ரா ஹல்லேலூயா கற்பனைகளாக கற்றுக் கொடுக்கிறார். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில்லாதவன் தேவனை எப்பொழுதுமே அறிவதில்லை. பிரியமானவர்களே, நாம் மற்றவர்களிடத்திலே அன்பாக இருக்கிறோம். ஆனால் நம்முடைய குடும்பங்களிலே தாய் தந்தையர்களிடத்திலே வயதான காலங்களிலே அவர்களிடத்திலே நாம் எப்படி இருக்கிறோம்? அவர்களை மகிமைப்படுத்துகிறோமா? அவர்களை கனப்படுத்துகிறோமா? அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறோமா என்பதை குறித்து இந்த நேரத்திலும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். வயதானவர்களை நாம் மதிக்கக்கூடியவர்களாக, அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அவர்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆமென், அல்லேலூயா. இதைதான் தேவன் விரும்பக்கூடியதாக வேதங்களிலே நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இப்படியாக தேவனுக்கு பிரியமானவற்றை நாம் செய்கின்ற பொழுது நாம் வேண்டிக் கொள்ளக்கூடிய காரியம் எதுவோ, நம்முடைய விண்ணப்பம் எதுவாக இருக்கின்றதோ, எல்லாவற்றிற்கும் ஏற்ற நன்மைகளை, விடுதலையை, ஆசீர்வாதத்தை கர்த்தரிடத்திலிருந்து நிச்சயமாக பெற்றுக் கொள்வோம் என்று இந்த நேரத்திலும் வேத வார்த்தை மூலமாக நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலே தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்ளுவோம். தேவ கற்பனையின் படியாக நாம் நடப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை மூலமாக ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, சோத்திரம் கர்த்தாவே, இந்த காலை நேரத்திலும் நீர் எங்களோடு பேசின அந்த தேவ வார்த்தைக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகுகளின் கீழாக எங்களை மூடி மறைத்து கண்ணின்மணியைப் போல பாதுகாத்து வரக்கூடிய உம்முடைய மேலான தயவிற்காக, இரக்கங்களுக்காக நன்றிகளை செலுத்துகிறோம். வருகிற நாட்களையும் காலங்களையும் ஆண்டவரே நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இந்த நாளிலும் கூட கர்த்தாவே உம்முடைய சித்தம் அறிந்து திட்டம் அறிந்து நடக்கும்படியான நல்ல ஞானத்தை கிருபைகளை எங்களுக்கு நீர் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் அன்போடு இருக்கும்படியான நல்ல ஞானத்தை எங்களுக்கு நீர் தாரும். தாய் தந்தையர்களை கர்த்தாவே தந்தையை மதிக்கும்படியான நல்ல நேரத்தை ஆண்டவரே அவர்களுக்கு கீழ்ப்பணிந்து நடக்கும்படியான நல்ல ஞானத்தை எங்களுக்கு நீர் தந்து இந்த பூமியிலே அப்பா ஆசீர்வாதத்தோடு கிருபையோடு சமாதானத்தோடு ஆண்டவரே நீர் நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தாவே எங்களை நீர் இம்மட்டுமாக நடத்தி வருகிறதற்காக நன்றிகளை செலுத்துகிறோம். இனிமேலும் கர்த்தாவே நீரே எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இந்த நேரத்திலும் ஆண்டவரே எங்களை தாழ்த்துகிறோம். நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.